பொம்மி
வந்து விட்டீர்களா? தகவல் வந்ததா?
தகவல் வந்தது. சீக்கிரம் புறப்படு.
மாமா, பார்த்தீர்களா? இது ஒன்றுதான் பாக்கி இருந்தது, அதையும் செய்துவிட்டேன். தாலி கூட உன் ஆர்வத்துக்கு தக்கபடி பெரிதாத்தான் செய்திருக்கிறாய். நீண்ட காலம் இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தேன். இது இப்பொழுது என் கையில், இன்னும் கொஞ்ச நேரத்திற்குள் என் பொம்மி கழுத்தில். பொம்மி வந்தாகிவிட்டதா?
இல்லை, வீரன் தூக்கிக்கிட்டு ஓடிவிட்டான்.
என்ன பொம்மியா? என் பொம்மி பொம் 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 பொம். நரசப்பா, கலங்காதே. வீரனை பின்தொடர்ந்து எப்படியாவது பிடித்து இழுத்துக் கொண்டு வா. பொம்மி சரி.
இந்த நம்பிக்கையில தான் நாங்க நேரா இங்க வந்திருக்கிறோம். பொம்மி அரண்மனையில் வளர்ந்தவள், கல்லிலும் முள்ளிலும் நடந்தறியாதவள்.
கல்லும் முள்ளும் கணவன் போகும் வழியா இருந்தால் அதுதானே மனைவிக்கு பட்டு விரித்த மெத்தை.
நானும் கணவன், புல்லுன்னாலும் புருஷன்னு நீ கேள்விப்பட்டதில்லை. நீ நல்ல பொண்ணை தேர்ந்தெடுத்துக்கிட்ட, உன் வாழ்வு நல்லா இருக்கணும்.
ஐயா, உங்களை போன்ற பெரியார்களுடைய ஆசிதான் எங்களுக்கு வாழ்வு.
வாங்க.
வா பொம்மி.
நரசப்பா, என்ன ஆயிற்று? எங்க பொம்மி? கொண்டு போய்விட்டான் கொடியவன். நீங்கள் எல்லோரும் பின்தொடர்ந்து சென்றீர்களே, என்ன செய்தீர்கள்? பின்தொடர்ந்து சென்றோம், ஆனால் அவன் முன் தொடர்ந்து சென்று விட்டான். ஐயோ, என் தலை விழுந்து விட்டது, மானம் பறி போய்விட்டது. மானம் போனதை பற்றி பரவாயில்லை அரசு, ஆனால் என் மனைவி போய்விட்டார். என் மூளை கலங்குகிறது. பொழுது விடிந்தால் ஊர் சிரிக்கும். சிரிக்கட்டும், ஆனால் இனி அடுத்த கட்டத்தை தான் நாம் யோசிக்க வேண்டும்.
அதற்கு என்ன வழி சொல்?
வழியா சொல்லுகிறேன். அதோ
போறேனே. கை கத்தி கையோ.
சாமி,
என் மகனை பாத்தீங்களா?
அதை கேட்கத்தாண்டா உன்னை கூப்பிட்டு வர சொன்னேன். என்கிட்ட நீ திருப்பி கேட்கறியா? அவன் எங்கன்னு? அவன் எங்க?
அவன்
என்ன அவன்?
மூக்கு தொடங்க.
அது எங்களுக்கு தெரியும். எங்கடா
அவன் உங்ககிட்ட எப்படி சொல்லாம போயிட்டானா அதே மாதிரி எங்ககிட்டயும் சொல்லாம போயிட்டான்.
இருடா, நான் தெரிய வைக்கிறேன். டேய், வீரன் சரணாகதி அடைய வேண்டும். இல்லாவிட்டால் சின்னான் இருவர்கள் தலையும் யானைக்காலில் வைத்து மிதிக்கப்படும் என்று பரசாற்றுங்கள்.
செல்லி
அவர்களை சிறைத்துக் கொண்டு போங்க.
கத்தி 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 கத்தி.
மச்சான், யானை காலுன்னு சொன்னாரே, நம்ம பக்கத்து வீட்டு முனியனுக்கு இருக்க யானை காலு அதுதானே?
அது இல்ல, நெச யானை. அதான் நெச யானைதான். ஐயா, யானை நாலு காலு வந்து மிதி. ஐயா, ஆனை வேண்டாம், குதிரை கால்.
மகாராஜா சும்மா விடுவாரா? போ சாமி.
நெச யானை.
நெச யானைதான்.
ஐயோ,
சத்தம். கவலையை விடுங்கள் மாமா, இந்த நரசப்பன் மனது வைத்தால் கல்லும் கனியும்.
கல்லும் கனியாகும், முள்ளும் மலராகும். உன் கட்டழகு முகம் கண்டால் காடெல்லாம் தேன் பாயும் பொம்மி.
நீங்கள் அழகாக பேசுகிறீர்கள்.
அதில் உனக்கும் பொறாமையா?
சே சே, அந்த பேச்சிலே தான் என் ஆனந்த வாழ்வின் மூச்சே அடங்கியிருக்கிறது. அத்தா, எங்கே இப்படி பாருங்க.
எப்படி பார்த்தாலும் தலை சுத்துகிறது பொம்மி.
குறும்பு உங்கள் கூட பிறந்தது.
எல்லாம் இந்த கரும்பை பார்த்து கற்றுக்கொண்டதுதான்.
அத்தான், அரசாங்க ஆபத்து எந்த நேரமும் நமக்கு இருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லையே உங்களுக்கு?
கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மலையெல்லாம் கடுகாகும். பொம்மி,
அத்தான்,
பொம்மி, நீ உள்ளே போ.
அட நீயா?
நீ எப்படி இங்க வந்த? தேடி வந்தேனே.
போதும் போதும் போதும். ஆமா, எப்படியோ வந்து சேர்ந்துட்டே இல்ல.
அத்தான், கெல்லி நம்ம கூடவே இருக்கட்டுமே.
ஆமா ஆமா, உனக்கு ஒரு பெண் துணை தேவைதானே. என்ன கல்லி?
அதுக்கு தானே இங்க வந்திருக்கேன்.
ஆனா ஒண்ணு, இங்க சமயத்துக்கு சாப்பாடெல்லாம் கிடைக்காது, பாத்துக்க, அவ்வளவுதான்.
அரண்மனை உத்தரவு, அரண்மனை உத்தரவு. வீரன் சரணடைய வேண்டும். இல்லையே சின்னான் செல்லி இருவருடைய தலைகள் யானைக்காலில் வைத்து மிதிக்கப்படும். வீரா, வீரா, வீரன் சரணடைய வேண்டும். இல்லையே சின்னான் செல்லியின் தலைகள் யானையின் காலில் வைத்து மிதிக்கப்படும். என்ன என்று பறையறிவிக்கிறார்கள். யானையின் காலில் வைத்து மிதிக்கப்படும். யானையின் காலில் வைத்து மிதிக்கப்படும். அக்கிரமக்காரர்கள்.
எங்க அவசரமா போகிற?
தொட்டியம்பாளையத்துக்கு.
மகாராஜா. யார்? வீரனா? இல்ல மகாராஜா, வீரன்.
ஆம், வீரன்தான். நீங்கள் எந்த வீரனை தேடிக்கொண்டிருந்தீர்களோ அதே வீரன்தான்.
வாடா வா. தானாகவே வந்து கூண்டில் மாட்டிக்கொண்டாய். நள்ளிரவிலே கள்ளனைப் போல் கன்னிகா மாடத்திற்குள் புகுந்த களவாடி சென்றாயே. டேய், நிலைத்ததா அந்த வாழ்வு? கண்ணி வைக்காமலே கழுமரத்துக்கு அழைத்து வந்து விட்டேன் பார்.
உளராதே. நீயோ உனது படைகளோ என்னை இங்கே கொண்டு வரவில்லை. என் தாய் தந்தையரின் தணியாத அன்பும் வற்றாத பாசமும் தான் என்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறது.
பேசாதே, நீ குற்றவாளி.
ஒப்புக்கொள்ள முடியாது. என் மனசாட்சிக்கு விரோதமாக ஒருபோதும் நடக்கவில்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
பார்த்தீர்களா இவன் கொழுப்பை? அரசே, இவனுக்கு தீர்ப்பு கூறுங்கள். கொடியவனே, ஏதேனும் சொல்ல வேண்டியிருந்தால் சொல், சீக்கிரம் சொல்.
கொடியவனே என்று அழைத்த பிறகு நான் எதை சொல்லி நீங்கள் கேட்கப் போகிறீர்கள்? உங்கள் சுகவாழ்வுக்காக அதிகாரத்தை சூதாட்ட காயாக்கும் உங்களிடம் நான் எதைத்தான் சொல்வது? ஆனாலும் ஒன்று, எனக்கு தேவை எனது பெற்றோர்களின் விடுதலை. என் சாவிலேதான் அது நிறைவேறும் என்றிருந்தால் நான் ஆனந்தமாக சாகத் தயார். ஒரு மகன் தனது தாய் தந்தையருக்கு காட்டும் உதவி இதைவிட வேறு என்ன இருக்க முடியும்? நடக்கட்டும் உங்கள் தீர்ப்பு.
உன் உபதேசம் எனக்கு தேவையில்லை. இவனை சிறையில் அடையுங்கள். சின்னானையும் செல்லியும் விடுதலை செய்யுங்கள். நாளை காலை உன் தலை யானையின் காலில் வைத்து மிதிக்கப்படும். இவனை கொண்டு போங்கள்.
நெருப்போடு விளையாடிய நீச்சனை மரணத்துக்கு சித்தமாக.
உன்னை போன்ற கோழையல்ல நான் மரணத்திற்கு பயப்பட. நடத்து உன் காரியத்தை.
எங்கே பட்டத்து யானை? வரட்டும். ஏய், கடைசியாக உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கொள்.
என் இஷ்ட தெய்வம்? ஆம், என் தாய் தந்தையர்கள் தான் எனக்கு இஷ்ட தெய்வம். அவர்களை வணங்குகிறேன்.
ஏய், இவனை கட்டுங்கள்.
தேவையில்லை, நான் எதற்கும் தயார்.
மாமா,
பொம்மி, பொம்மி, மாமா பொம்மி, பொம்மி,
மாமா,
பொம்மி. உடனே யானை
என்னது? என்னடா அது?
யானை அப்படி கத்துச்சு.
யானை இப்படி வேற கத்துதா யானை?
அப்படி கத்திக்கிட்டு அங்க இருக்கிற சிப்பாய் எல்லாத்தையும் விரட்டி விட்டு காட்டுக்குள்ள ஓடி போச்சு.
வீர
இருக்காரு யானை மேல.
எங்கடா?
ஐயோ, என் மவனை காட்டுக்கு தூக்கிட்டு போயிடுச்சா யானை?
பயப்படாதீங்க, அந்த இளவரசி அம்மாவும் கூட போயிருக்காங்க.
கூட போயிருக்காங்களா? அப்ப வந்துடுவான்.
என்ன வந்துருவாங்கறிய?
வந்துடுவான் வந்துடுவான். பாவே, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவான்.
எப்படி வருவான்?
4-5 சிப்பாய்களோட வருவான்.
யாரு?
நரசப்பன்.
நரசப்பனா? ஏன்?
மகன் காட்டுக்கு போயிட்டான்லப்பா.
ஆமா, ஐயோ, நரசப்பன் பிடிக்க வந்தாலும் வந்துடுவான்.
அதுக்கு பதிலா எங்களை பிடிச்சிட்டு போவானா?
என்ன வந்துட்டா என்ன செய்யறது?
அதான் யோசிக்கிறேன்ப்பா. நாம இனிமேல் இங்க இருக்கக்கூடாது, காட்டுக்கே போயிடுவோம்.
சரி
மகனையும் தேடி பார்ப்போம். அவசியமான சாமான்களா பார்த்து கொஞ்சம் எடுத்துக்க நீ.
சரி.
போ.
தம்பி, நீ தப்பித்து வருவாய் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
ஐயா, என் தாய் தந்தையர்கள் என்ன ஆனார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. நான் போய் பார்த்து வருகிறேன். அதுவரையில் பொம்மியை நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
தம்பி, நீ தைரியமா போயிட்டு வா. பொம்மிய நான் பாதுகாத்துக்கிறேன்.
பொம்மி, போய் வரட்டுமா?
மறுபடியும் அங்கே போகிறீர்களே, அந்த பாதகன் கண்ணில் பட்டால்?
பயப்படாதே, இனி என்னை தொட எவராலும் முடியாது.
அதுதானே அம்மா, மச்சானா போய் ஆபத்துல மாட்டிக்கிட்டாதான் உண்டு. மச்சான் ஜாக்கிரதையா போய் உங்க வேலையை மட்டும் பாத்துட்டு வாங்க.
அம்மா, அம்மா, யாரையா இது? ஆள் இல்லாத வீட்டுல போய் கதவை தட்டிட்டு ஆள் இல்லாத வீடா? நம்ம வீரன். ஆமா, அப்பா அம்மா எல்லாம் எங்க போனாங்க?
நீ தப்பிச்சு புறப்பட்ட உடனே அவங்களும் போயிட்டாங்களே.
போயிட்டாங்களா? எங்க போனாங்க?
உன்னை தேடித்தான் போனாங்க, ஆனா எங்க போனாங்கன்னு தெரியலையே.
அப்படியா? சரி, நான் போய் கண்டுபிடிச்சுக்கிறேன்.
அண்ணா, நாங்களும் உன்னோட வர்றோம்.
என்னோடயா?
ஆமா அண்ணா, இந்த நரசப்பன் தொல்லை சகிக்க முடியல எங்களால.
நாங்கெல்லாம் உன் சிநேகிதன்னு சொல்லி படாத பாடு படுத்துறாங்க.
சரி, அப்ப வாங்க போலாம்.
அண்ணே, இப்படியே போனா உன்னை கண்டுபிடிச்சிருவாங்களே. அப்ப மாறு வேஷத்துல போகலாம்.
அதான் சரி, அப்படியே செய்யலாம்.
சரி, அப்படியே செய்யலாம்.
நில்.
நீயா?
கொத்துப்பூ சூடிய கோமளமே,
நெருங்காதே, தள்ளி நில்.
இங்கேயே நான் நெருங்க போகிறேன். என்னுடைய பள்ளி அறைக்கிட்டு செல்லவே வந்திருக்கிறேன்.
கெட்டு விடுவாய் என் கணவர் கண்ணில் பட்டால் அற்றுவிடும் உன் வாழ்வு.
கணவர் நேற்று வந்த நீச்சனவன். பரம்பரை உரிமை எனக்குத்தான். நான் தான் உன் கணவன்.
என்ன சொன்ன? ஒரு முறை தாத்தா, தாத்தா,
கட்டி கட்டி விடு.
விடமாட்டேன்.
வா.
மாமா, மாமா, கை வலிக்குது.
ஆதியிலே சொன்னேனே, என் வார்த்தை கேட்டிருந்தா இப்படி வருமா?
மாமா, மாமா, நான் உட்காரலாமா?
உட்காரு உட்காரு. பாத்தியடா, இப்பதான் புத்தி வந்திருக்கு. இனிமே எல்லாம் சரியா போயிடும்.
மாமா, என் கையை எப்படி கட்டிட்டீங்களே? உங்க கையை கட்டினா வலிக்காது?
வலிக்காத?
அது எப்படி?
கட்டி பாரு என் கைய.
பாப்போமா?
பாப்போம்.
அது எப்படி வலிக்கும்?
எங்க?
எங்க மாமாவே சொல்லியிருக்காரு, டே மருமகனே, உன் உடம்பு வந்து வஜ்ர உடம்பு. ஆனா நீங்க எப்படி கேட்டீங்க, அவருக்கு சுரமையே இருக்காரு. டே சத்தா, நீ போ. வலிக்காது வலிக்காது.
வஜ்ர உடம்பு இல்லையா?
ஐயோ வலிக்காது வலிக்காது வலிக்காது. ஐயோ
மாமா, மரியாதையா உட்கார். நீ எழுந்த.
இல்ல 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 இல்ல.
ஆமா, என்ன கட்டியா போடுற?
இல்ல, இனிமே கட்டல, இனிமே கட்டல கட்டல.
இனிமே எங்க கட்ட போற?
பொம்மி பொம்மி, நான் இனிமே உன் பேச்சுக்கே வரல, சத்தியமா வரல. எங்க அம்மா சத்தியமா வரல, எங்க அப்பா சத்தியமா வரல. ஏதாவது
நெருங்காதே, நில்லுங்கள்.
எங்க ஓடுற? தப்பிக்கலாம்னு நினைச்சியா? அதுதான் முடியாது. இப்படி அடிக்கிறான். இந்த மாதிரி கோழ பசங்களை கூடவே கூட்டு வரப்படாது. பயந்தாங்குழி சொல்லிட்டு மணி அடிச்சுக்கிட்டு இருக்க. போடா, போய் சண்டை போடு. போடா, போய் சண்டை போடு, போய் சண்டை போடு.
என்ன
மாமா?
பொம்மி, நான் அரண்மனைக்கு போறேன், நான் வரட்டுமா?
மாமா, இனிமே இந்த பக்கம் திரும்பின
ஏன் திரும்புற? எதுக்காக திரும்புற? இனிமே உன் விவகாரத்துக்கு நான் வந்த இந்த நரசப்பன் செத்தான்.
என்னங்க ஏய்,
மண்ணா கட்டி போடா. என்ன
ஏய், ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ, நீ ஓடா, உன்ன பேசிக்கிற. என்ன அவனை சொல்லி என்ன மாமா பிரயோஜனம்? நமது படைகள் கோழைகள், எல்லோரும் என்னை போல வீரர்களாக இருந்தால் அம்மா, ஐயோ, அந்த பொடிப்பயல் இப்படி ஆட்டம் போடுவானா?
அது கிடக்கட்டும் நரசப்பா, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்கிறாய்?
நமது படைகள் காணாது, அயல் நாடுகளிலிருந்து படைகள் வேண்டும்.
சரி, திருச்சி மன்னருக்கு ஓலை தருகிறேன், நீயே கொண்டு போ.
உத்தரவு மாமா. முதலில் அரண்மனை வைத்தியரிடம் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது, அதை போய் பார்த்துட்டு வருகிறேன். எப்பா.
என்னையா அது, எப்ப பார்த்தாலும் காட்டுக்குள்ள தண்ணியிலேயே போயிட்டு இருக்கிறது?
அப்பதான் மிருகங்கள் ஒண்ணும் பக்கத்துல வராது.
முதல்ல வந்துருச்சுன்னா?
முதலையா? தலைகீழ நின்னா கழுத்துல வாழ இருக்கு, முதலையா?